நடிகர் ajith அவர்களோட வீரம், வேதாளம், விவேகம் மற்றும் விஸ்வாசம் படங்களை தொடர்ந்து மறுபடியும் ajith அவர்கள் siruthaisiva இயக்கத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. ஸோ அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வந்து இப்போ நடத்தப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சதுக்கப்புறம் ajith அவர்கள் குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு படத்தில் இணைய போகிறாங்க. இந்த படத்தை வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் தயாரிக்க போகிறாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி தகவல் வெளியாக இருந்தது. இந்த படத்துக்கு அப்புறம் தான் ajith அவர்கள் siruthaisiva இயக்கத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போதே ajith அவர்கள் வந்து சிறுத்தை சிவாட்ட வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்காங்க. kanguva படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கனால ஒரு படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சிறுத்தை சிவா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து kanguva படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் ரொம்பவே மும்முரமாக போயிட்டு இருக்கு. அதை பார்த்துக்கிட்டே ajith படத்தோட கதையையும் சிறுத்தை சிவா அவர்கள் வந்து ரெடி பண்ணிட்டு வராங்க. இந்த படத்தை வந்து சன் பிக்சர் அல்லது சத்யஜோதி நிறுவனம் தயாரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.